ஆஹா எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். வால வயதுள்ளதோறும் மிகும் வயதால் முதிர்ந்தோர்களும், வால வயதுள்ளதோறும் மிகும் வயதால் முதிர்ந்தோர்களும், பாலகர் தம் வாயினாலும் பாடி உம்மை போற்றுவாரே.
இந்த நாளிலும் நம்முடைய திருமண்டலம் சிந்தனைக்காக நமக்கு கொடுத்திருக்கிறதான தலைப்பு முதியோரை பராமரிப்பதும் அவர்களை ஏற்றுக்கொள்வதும் என்ற தலைப்பிலே நாம் தியானிக்க போகிறோம். இந்த சமுதாயத்திலே நாம் பார்த்தோம் என்றால் ஏசாயா 46ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே இவ்வாறாக போடப்பட்டிருக்கிறது. எடுத்தவர்கள் வாசிக்கலாம். ஏசாயா 46ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக ஆண்டவர் ஒரு அழகான ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். முதிர் வயது வரையிலும் அவர் நம்மை தாங்குகிற தேவன். அப்போ இந்த வசனம் சொல்லுகிறது, அவர்கள் முதிர் வயதிலும் கனித்தந்து செழிப்பாய் இருப்பார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. அப்போ முதிர் வயதிலும் கனி தருகிற வரம் யார்கிட்ட இருக்கிறது? வயதானவர்களிடம் இருக்கிறது. ஆகவேதான் ஆண்டுடைய பார்வையில இந்த முதியோர்கள் விசேஷித்தமானவர்கள். முதியோர்கள் விசேஷித்தமானவர்கள். வீட்டிலோ திருச்சபையிலோ சமுதாயத்திலோ இருக்கிற முதியவர்கள், அதாவது வயது சென்றவர்கள், ஒரு ஆண்டுடைய பார்வையிலே ஒரு விசேஷித்தமானவர்கள் என்று வசனம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. ஏன்னா முதிர் வயதிலும் அவர்கள் கனித்தந்து செழிப்பாய் இருப்பார்கள். அப்ப இந்த கனத்துக்கு உரியவர்களாக இருக்கிற இந்த வயது சென்ற முதியவர்களை நாம் என்ன செய்யணும்? அவர்களை பராமரிக்க வேண்டும். அவர்களை பராமரிக்க வேண்டும், அவர்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு வேண்டிய எல்லா கடமைகளையும் நாம் என்ன செய்யணும்? செய்ய வேண்டும். நம்ம வீட்டில் மட்டுமல்ல, எங்கே நாம் வயதானவர்களை பார்த்தோம் என்றால் அவர்களை நாம் என்ன செய்யணும்? சொந்த தாய் தகப்பனை போல அவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். இதுதான் ஆண்டவர் விரும்புகிற ஒரு காரியம். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய வழியின்படி நடக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவர் இபரிவிதமாய் அவர்களை எதிர்பார்க்கிறார். வயதானவர்களை என்ன செய்யணும்? முதியோர்களை என்னுடைய ஜனங்களாகிய இவர்கள் அவர்களை பராமரிக்க வேண்டும், அவர்களுக்கு வேண்டியவைகளை கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் ஒவ்வொருவர் மீதும் ஒரு எதிர்பார்ப்புகளோடு இருக்கிறார். அது ஆண்டவருடைய விருப்பமாக இருக்கிறது. அப்போ எந்தெந்த காரியங்களிலே நாம் முதியோர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு 3 தலைப்புக்குள்ளாக சில வசனங்களை நாம் எடுத்துக்கொண்டு நம்முடைய செய்தியை நாம் நிறைவு செய்ய போகிறோம். முதலாவதாக, முதியோர்களை நாம் நம் பெற்றோர்களைப் போல, எந்த முதியோர்கள் இருந்தாலும் நம்மை பெற்றோர்களைப் போல அவர்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். 1 தீமோத்தேயு 5ஆம் அதிகாரம் நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால், 1 தீமோத்தேயு 5ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்களை நான் வாசிக்கிறேன். முதிர் வயதுள்ளவனை கடிந்து கொள்ளாமல் அவனை தகப்பனைப் போலவும் பாலிய புருஷரை சகோதரரை போலவும். 2ஆம் வசனத்தை பார்த்தோம் என்றால், முதிர் வயதுள்ள ஸ்திரீகளை தாய்களைப் போலவும் நாம் என்ன அவர்களை பாவித்து கொள்ள வேண்டும். அப்ப முதிர் வயதுள்ளவர்களை நாம் என்ன செய்யக்கூடாது? கடிந்து கொள்ளக்கூடாது. நம்முடைய தகப்பனை போலவும் வயது சென்ற ஸ்திரீகளை நம்முடைய பெற்றெடுத்த தாய்களைப் போல அவர்களை பாவித்து கொண்டு அவருக்கு வேண்டியவைகளை நாம் செய்ய வேண்டும் என்று வசனம் நமக்கு சொல்லுகிறது. இந்த வசனம் பரிசுத்த பவுல் அவருடைய சீசனாகிய தீமோத்தேயுக்கு அவர் தெளிவாய் சொல்லுகிறார். நீ எங்கே சென்றாலும் என்னை இவைகளை கடைபிடிக்க வேண்டும். வயதானவர்களை கண்டால் உன்னுடைய சொந்த தகப்பனை போல, சொந்த தாயை போல அவர்களை நீ என்ன செய்யணும்? கனம் பண்ண வேண்டும். அவர்களுக்கு உரியவைகளை நீ கொடுத்து உதவ வேண்டும் என்று இந்த தீமோத்தேயுக்கு பவுல் தெளிவாய் சொல்லுகிறார். இந்த வசனம் இன்று நமக்கு கொடுக்கப்படுகிறது. வயதானவர்களை நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய சொந்த தாய் தகப்பனை போல அவர்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஏனென்றால் இது அநேக நேரங்களில் நான் பார்க்கும்போது ரோட்டோரமாகவே இது நிறைய வயதானவர்கள் என்ன செய்கிறாங்க? வயதானவர்களை நாம் காண முடிகிறது. ஆனால் சில வயதானவர்கள் சில கடைகளை, சிறு சிறு கடைகளை வைத்து வியாபாரம் பண்ணி வாழ்கிறார்கள். சில முதியோர்கள் என்ன செய்கிறாங்க? மற்றவர்களும் போய் தர்மங்களை வாங்கி வாழ்கிறார்கள். அநேக பெரியவர்களை நான் பார்க்கறதுக்கு காரணம் என்ன? இந்த வயது சென்ற முதியோர்களை பெற்றெடுத்த பிள்ளைகள் கவனிக்காமல் போகிறார்கள். அதனால தான் முதியோர்கள், கைவிடப்பட்ட முதியோர்கள் இந்த நாட்களிலே தேசத்தில் அநேகர் காணப்படுகிறார்கள். அப்பேற்பட்டவர்களுக்கு நாம் என்ன செய்யணும்? நம்முடைய தகப்பனை தாயை போல அவர்களுக்கு நாம் உதவிகளை செய்ய வேண்டும். அநேக இடங்களில பாருங்க, இப்படி வயது முதிர்ந்தவர்களுக்கு என்ன செய்றாங்க? அவர்கள் சொந்த தகப்பனை போல பாவித்து அவர்களுக்கு உணவு கொடுக்கிறார்கள், அவர்களுக்கு உடைகளை கொடுக்கிறார்கள், அவர்களுக்கு வேண்டிய எல்லா அடிப்படை வசதிகளையும் வீடு தேடி போய் செய்து கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். இப்போ சமூக வலைதளங்கள் அநேக சின்ன சின்ன வீடியோக்களை நாம் பார்க்கலாம். அநேகர் வயதான முதியோர்களுக்கு உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட ஒரு நல்ல உள்ளங்கள் என்ன செய்யணும், நமக்கும் வரணும். எல்லா முதியோர்களையும் நம்முடைய பிள்ளைகளையும் பராமரிக்க வேண்டும் என்று ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். அப்போ அந்த முதியோரை கண்டால் நம்ம என்ன செய்யணும், நம்முடைய தாய் தகப்பனை போல அவர்களுக்கு நாம் கனத்தை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு நாம் மரியாதை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்ய வேண்டும். நம்முடைய திருமண்டலத்திலும் அநேக முதியோர் இல்லங்களை என்ன செய்யறாங்க, நடத்தி வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி பிள்ளைகளாய் கைவிடப்பட்டவர்கள், வயது சென்ற முதியவர்கள், கவனிப்பதற்கு ஆள் இல்லாமல் இருக்கிற முதியவர்களை என்ன செய்யறாங்க, நம்முடைய திருமண்டலத்திலும் அநேக இடங்களிலே முதியோர் இல்லம் அமைத்து அவர்களை பராமரித்து வருகிறார்கள். ஆண்டுடைய பிள்ளைகளாகிய நாம் எப்படி இருக்கிறோம்? இந்த முதியோர்களை நாம் என்ன செய்ய வேண்டும், அவர்களை பராமரிக்க வேண்டும். நம்முடைய சொந்த தாய் தகப்பனை போல நாம் அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கிற காரியம். ஆண்டுடைய பிள்ளைகளாகிய நாம் அப்பேற்பட்ட காரியங்களை என்ன செய்யணும், செய்யணும். அவர்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது நாம் பார்க்கும் பொழுது, எந்த சூழ்நிலையில் அவர்கள் இருந்தாலும் நாம் அவர்களை என்ன செய்யணும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நாட்களிலே வயது சென்ற முதியோர்கள் வேலைக்கு செல்லாதபடி வீட்டிலே ஒரு ஓரம் என்ன செய்வாங்க, முடங்கி போய் இருப்பாங்க. அவருடைய வாழ்க்கையை நாம் திரும்பி பார்த்தோம் என்றால், அவர்கள் வயதுக்கு முன்னாடி வாலிப நாட்களிலே தன்னுடைய குடும்பத்திற்காக அநேகமாக என்ன செஞ்சிருப்பாங்க, உழைச்சிருப்பாங்க. இல்லை நம்முடைய சமுதாயத்துக்கு என்ன செஞ்சிருப்பாங்க, உழைச்சிருப்பாங்க, ஓடி ஓடி உழைச்சிருப்பாங்க. ஆனால் இப்போ வயது உடம்பிலே பலனற்று போன வேலையில என்ன செய்றாங்க, அவர்களால் முடியாத சூழ்நிலையில அவர்கள் முடங்கி போய் இருக்கிறார்கள். ஆனால் அவருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும்போது அநேக காரியங்களை, அநேக வேலைகளை குடும்பத்திற்காகவும் சமுதாயத்திற்காகவும் திருச்சபைகளுக்காகவும் ஓடோடி செய்தவர்களாய் இருந்திருப்பார்கள். இந்த பலனற்ற வேலையில நாம் என்ன செய்யணும், அவர்களை ஏற்றுக்கொள்ளணும். பாருங்க, அதுக்கு ஒரு சம்பவத்தை சொல்லலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் அதில் யாக்கோபை பற்றி தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. யாக்கோபு பாருங்க, தன்னுடைய சகோதரனை ஏமாற்றினான். தன்னுடைய தாயின் பேச்சை கேட்டுக்கொண்டு தன்னுடைய மாமனாகிய லாபான் வீட்டிற்கு என்ன செய்கிறான், வெறும் ஒரே ஒரு கோலை, கையில் ஒரு கோலை மட்டும் பிடித்து கொண்டு அவன் செல்கிறான். கடந்து வாலிப மகனாக அவன் கடந்து செல்கிறான். அங்கே அவன் ஆடுகளை மேய்த்து மேய்த்து அவனுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் சேகரித்து கொண்டான். குறிப்பிட்ட நாள் வந்து தன்னுடைய சகோதரனை தேடி வரும் பொழுது இரு பரிவாங்களோடு திரும்பி வந்தான். அப்படித்தானே? இந்த யாக்கோபு வாலிப நாட்களை பார்க்கும்போது ஆடுகளை தன்னுடைய சொந்த மாமனார் வீட்டில் என்ன செஞ்சாரு, ஆடுகளை மேய்த்து ஒரே ஒரு கோலோடு சென்ற ஒரு வாலிப மகன் இந்த நாளிலே பெரிய ஆடு மாடுகள் அநேகம் இருக்கிற ஒரு பெரிய மனிதனாய் உயர்த்தப்பட்டான். அப்படிப்பட்ட வேளையிலே அவருடைய மகன் யோசேப்பு தன்னுடைய சகோதரரால் புறக்கணிக்கப்பட்ட, தன்னுடைய சகோதரரால் குழியிலே தூக்கி போடப்பட்ட, தன்னுடைய சகோதரரால் மற்ற தேசத்து ஆள்களிடம் விற்கப்பட்ட அந்த யோசேப்பு எகிப்து தேசத்திலே அதிபராய் இருக்கும் பொழுது இவர்கள் இருக்கிற இடங்களே பெரிய பஞ்சம் உண்டாகிறது, பெரிய பஞ்சம் உண்டாகிறது. அந்த வேளையில தான் என்ன செய்யறாங்க, அவங்க யோசேப்பை தேடி வருகிறார்கள். இதுக்கு முன்பதாக ஆதியாகமம் 38ஆம் அதிகாரம் நாம் 10ஆம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, 32:10, அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன். இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களையும் உடையவன் ஆனேன் என்று யாக்கோபு சொல்லுகிறார். அவர் தன்னுடைய தாயை விட்டு கடந்து செல்லும் பொழுது கோலும் வெறும் கையுமாக தான் கடந்து சென்றான். வாலிப மகனாக தன்னுடைய மாமனார் வீட்டிலே, லாபான் வீட்டிலே அவன் ஆடுகளை மேய்த்து இரு பரிவாரங்கள் இன்னும் அநேக தேவையானவர்களை சேர்த்து கொண்ட மகனாய் திரும்பி வந்தான். இந்த யாக்கோபுடைய வாழ்க்கையிலே அவன் வயதான நாட்களில் என்ன நடந்தது? பெரிய பஞ்சம் உண்டாயிற்று. இப்பொழுது யோசேப்பை தேடி வருகிறார்கள். யோசேப்பு என்ன செய்கிறார்? தன்னுடைய சகோதரர்கள்லாம் அவருக்கு துரோகம் பண்ணாங்க. ஆனால் அதெல்லாம் அவர் என்ன செய்யலை, அவர் அவர் அதை நினைத்து கூட பார்க்கல. தன்னுடைய தகப்பனை மட்டுமே என்ன செஞ்சாரு அவரு? தகப்பனை மட்டும் அவர் நோக்கி பார்த்தார். இந்த வயதான நாட்களிலே தன்னுடைய தகப்பன் இப்படி ஒரு சூழ்நிலையிலே பஞ்சத்தில் இருக்கிறார் என்று கேள்விப்பட்ட உடனே என்ன செய்றாருங்க? தன்னுடைய தகப்பனை பராமரிக்கிறான். 47ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, பார்வோன் கட்டளையிட்டபடியே யோசேப்பு தன் தகப்பனுக்கும் தன் சகோதரருக்கும் எகிப்து தேசத்திலே நல்ல நாடாகிய ராமசேஸ் என்னும் நாட்டிலே சுதந்திரம் கொடுத்து அவர்களை குடியேற்றினான் என்று வசனம் சொல்லுகிறது. பாருங்க, வயதான நாட்களில் தன்னுடைய தகப்பன் என்ன செய்யல, இந்த யோசேப்பு அவனை தள்ளி விடல. எனக்கு ஒண்ணுமே நீ சேர்த்து வைக்கல, எனக்கு ஒண்ணுமே சேர்த்து வைக்கல, நீ வேலை பார்த்தா நீயே சாப்பிட்டு சந்தோஷமா இருந்தா, ஒண்ணுமே சேர்த்து வைக்கலன்னு சொல்லி இந்த நாட்களில எத்தனை பேர் தன்னுடைய தாய் தகப்பனை இகழுவதை நாம் பார்க்கிறோம். எத்தனை பேர் இதனாலே தாய் தகப்பனோடு கோபித்து கொண்டு இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த யோசேப்பை பாருங்கள், தன்னுடைய தகப்பன் வயதான நாட்களில் என்ன செய்யல, அவனை கைவிடல. அந்த பார்வோனிட போய் சொல்லி தன்னுடைய தகப்பனையும் சகோதரர் எல்லாம் என்ன செய்யறாரு, செழிப்பான தேசத்துல குடியிருப்பதற்கு அவர் உதவி செய்தார். எந்த சூழ்நிலை இருந்தாலும் தகப்பன் தாய் நமக்கு ஒண்ணுமே சேர்த்து வைக்கல, கடன் தான் வாங்கி வச்சிருக்காங்க. அந்த சூழ்நிலையில நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்முடைய தாய் தகப்பனை என்ன செய்யக்கூடாது, கைவிட்டுறக்கூடாது. நம்முடைய 10 கட்டளைகளை ஒரு கட்டளை, பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று 10 கட்டளைகளில் ஒரு கட்டளை, பிரதான கட்டளை. அப்போ நம்முடைய தாய் தகப்பனை நாம் என்ன செய்யக்கூடாது? எந்த சூழ்நிலையிலும் அவர்களை நம்ம கைவிடக்கூடாது, அவர்களை ஏற்றுக்கொள்ளணும். கடைசியாக பார்க்கும் பொழுது அந்த முதியோருடைய ஆலோசனைகளை நாம் என்ன செய்யணும்? ஏற்றுக்கொள்ளணும். வயதானவங்க சில இப்போ உள்ள இப்போ இருக்கிற சூழ்நிலையில பெரியவங்க என்ன சொன்னாலும் இருக்கிற குறைஞ்ச வயசு இருக்கிறவங்களுக்கு என்ன செய்யாது? ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வராது. அதனால தான் சில வீடுகள் என்ன நடக்கும், ஒருவருக்கு ஒரு புரிந்து கொள்ளாதபடி சில சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அவர்கள் முதியோர்களை அவர்களுடைய ஆலோசனை நாம் ஏற்றுக்கொள்ளணும். ஏன்னா முதியோர்கள் ஆலோசனை அனுபவம் மிகுந்தது. அவருடைய வாழ்க்கையில அநேக அனுபவங்களை பற்றி அதன் மூலம் சில ஆலோசனைகளை கொடுப்பார்கள். இன்னொன்று, அவருடைய ஆலோசனைகள் அறிவுபூர்வமானதாக இருக்கும். ஏதோ எடுத்தோம் கவுத்தோம் என்று இருக்காது. ஏன்னா அவருடைய வாழ்க்கையில் அனுபவம் பட்டு அதன் மூலம் அறிவுபூர்வமாக அநேக ஆலோசனை சொல்லுவார்கள். ஆகவே முதியோருடைய ஆலோசனையை நம்ம என்ன செய்யக்கூடாது? அதை நாம் புறந்தள்ளக்கூடாது. அவருடைய ஆலோசனை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் முதியோருடைய ஆலோசனைகள் அனுபவபூர்வமாகவும் இருக்கும், அறிவுபூர்வமாகவும் இருக்கும். இதற்கு ஒரு சிறு சம்பவத்தை நாம் சொல்ல ஆசைப்படுகிறேன். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், நல்ல ஒரு ஞானின்னு சொல்லி நாம் யாரை சொல்லுவோம்? வேதத்திலே ஞானின்னு சொல்லி யாரை சொல்லுவோம்? யாரை சொல்லுவோம்? வேதத்தில் ஞானி, நீதிமொழிகளை எழுதுனது யாரு? சாலமோன் என்கிற ஞானி, பெரிய ஞானவான். ஆனால் அவனுக்கு பிறந்த ரெகொபெயாம் என்கிற அரசன் அந்த ஞானம் இல்லை. பாருங்க, 2 நாளாகமத்தின் புஸ்தகத்தை நாம் எடுத்துக்கொள்ளுவோம். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்தை பாருங்க. ரெகொபெயாமை ராஜாவாக்கும்படி இஸ்ரவேல் எல்லாரும் சீகேமுக்கு 6ஆம் வசனம். அப்பொழுது ராஜாவாகிய ரெகொபெயாம் தன் தகப்பனாகிய சாலோமோன் உயிரோடு இருக்கையில் அவன் சமூகத்தில் நின்ற முதியோருடைய ஆலோசனை பண்ணி, இந்த ஜனங்களுக்கு மறு உத்தரவு கொடுக்க நீங்கள் என்ன ஆலோசனை சொல்லுகிறீர்கள் என்று கேட்டான். ஒரு முதியவர்களுக்கு தான் ஆலோசனை கேட்கிறார். அதே போல அதே ரெகொபெயாம் 13ஆம் வசனத்தை பாருங்க. ராஜாவாகிய ரெகொபெயாம் முதியோர் ஆலோசனையை தள்ளிவிட்டு அவர்களுக்கு கடினமான உத்தரவு கொடுத்தான். இன்னும் அவர்களை வாலிபரிடம் கேட்க, நான் அதுக்கப்புறம் அந்த 6ஆம் வசனத்தை வாசித்துட்டு 8ஆம் வசனத்தை பார்க்கும்போது, முதியோர் சொன்ன ஆலோசனையை அவன் தள்ளிவிட்டு தன்னுடைய வளர்ந்தவர்களும் தன் சமூகத்தில் நிற்கிறவர்களுமாகிய வாலிபருடைய ஆலோசனை பண்ணினான். இவர்களுக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்லி முதியோர்கள் என்ன செஞ்சாங்க? பக்குவமாக எடுத்து சொன்னாங்க. ஆனால் வாலிபர்கள் என்ன செஞ்சாங்க? இன்னும் அவர்களை நல்லா கடுமையாக வேலை வாங்க, இன்னும் கடுமையாக அவர்களை எனக்கு தண்டனை கொடுன்னு சொன்ன உடனே தான் அந்த தேசம் இரண்டாக பிளவுபட்டது. ஒன்று யூதய தேசமாக பிளவுபட்டது, இந்த இஸ்ரேல் தேசமாக பிளவுபட்டது. அதற்கு காரணம் என்ன?
முதியோருடைய ஆலோசனையை அந்த ரெகொபெயாம் என்கிற அரசன் தள்ளிவிட்டதுனால கலவரம் வந்து தேசம் இரண்டாக உடைந்து போனது. ஒன்று யூதேயா, இஸ்ரேல் தேசமாக உடைந்து போனது வசனம் சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, இந்த முதியோருடைய ஆலோசனை நாம் என்ன செய்யணும்? கேட்கணும். ஏன்னா அவருடைய ஆலோசனைகள் அறிவுபூர்வமாக இருக்கும், அனுபவபூர்வமாக இருக்கும். வேறுபட்ட முதியோருடைய ஆலோசனையை நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். யோபு 12ஆம் அதிகாரத்தில் சொல்லுகிறார், எடுத்துக்கொள்வோம். யோபு 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். முதியோரிடத்தில் ஞானமும் வயது சென்றவர்களிடத்தில் புத்தியும் இருக்குமே. முதியோரிடத்தில் என்ன இருக்குது? ஞானம் இருக்குது, புத்தியும் இருக்குது. அதனால முதியோருடைய ஆலோசனைகளை நாம் கேட்பது சரியானது. அதே 13ஆம் வசனத்தை சொல்றத பாருங்க, அவரிடத்தில் ஞானமும் வல்லமை எத்தனை அதிகமாக இருக்கும், அவருக்கு தான் ஆலோசனையும் புத்தியும். ஆனால் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துக்கு ஆலோசனை கர்த்தார் என்று பெயர். ஆலோசனை கொடுக்கிறவர் அவர். ஆகவே ஆலோசனை கொடுக்கிற ஆலோசனை கர்த்தாவாகிய ஆண்டவரிடம் நாம் என்ன செய்யணும்? அநேக ஆலோசனைகளை கேட்கணும். முதியோருடைய ஆலோசனையை நாம் கேட்க வேண்டும். முதியோர்களை நாம் என்ன செய்யக்கூடாது? அவர்களை தள்ளிவிடக்கூடாது. எல்லா சூழ்நிலைகளும் அவர்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட எந்த முதியோராக இருந்தாலும் நம்முடைய சொந்த தாய் தகப்பனை போல அவர்களை என்ன செய்யணும்? பாவித்து அவர்களை நாம் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்ய வேண்டும். சமுதாயத்தில் இப்பொழுது அநேக இடங்களில் காணப்படுகிற அநேக முதியோர்களை நாம் பார்க்கிறோம். அவர்களுக்கு நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நம்முடைய திருமண்டலம் அநேக உதவிகளை செய்து கொண்டிருக்கிறது. இந்த திருமண்டலத்தில் அங்கத்தினராய் இருக்கிற நாம் நம் கண்ணுக்கு தெரிந்த முதியோர்களுக்கு நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்று நம்மை சற்று ஆராய்ந்து பார்ப்போம். வசனம் சொல்லுகிறது, முதியோர்களை சொந்த தாய் தகப்பனை போல ஏற்றுக்கொள்ளுங்கள். எந்த சூழ்நிலையும் அவங்களை தள்ளி விடாதீங்க. இந்த சொத்து சேர்க்க வேண்டிய வயசுல சேர்க்கலைன்னு சொல்லி எத்தனையோ தாய் தகப்பனை வயதான நாட்களை வெளியே தள்ளி விடுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய சித்தத்தின்படி நடக்கிற, அவருடைய பாத சுவடில் நடக்கிற நாம் எப்படி இருக்கிறோம்? மற்றவர்களைப் போல் நாம் என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. நம்முடைய பெற்றோர்களை பராமரிக்கணும். வயது சென்ற முதியோர் ஒவ்வொருவரையும் நம்முடைய பெற்றோர்களைப் போல அவர்களை நேசிக்க வேண்டும். கடைசியாக அவருடைய ஆலோசனைகளை நாம் என்ன செய்யணும்? அவருடைய ஆலோசனை நாம் கேட்டு அதன்படி நடக்கும்போது வாழ்க்கையில அநேக ஆசீர்வாதங்களை ஆண்டவர் மூலமாக நாம் என்ன செய்வோம்? பெற்றுக்கொள்வோம். அப்பேற்பட்ட ஆசீர்வாதங்களை நாம் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக.